அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு வார்த்தை வாசிக்கிறேன். சங்கீதம் 119:49-50. நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியேனுக்காக நினைத்தருளும், அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல், உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது. இதில் ரெண்டு காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஒன்று, சிறுமையில் கர்த்தர் நம்மை நினைத்தருளுகிற தேவன். ரெண்டாவது, அவருடைய வார்த்தை நம்மை உயிர்ப்பிக்கிற வார்த்தை. ஆமென். இந்த ரெண்டு காரியங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு செய்ய விரும்புகிறார். பெரிய அற்புதத்தை ஆண்டவர் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய போகிறார். உங்களுக்கு முன்பாக மலை போல காணப்படுகிற காரியங்கள் இன்றைக்கு ஒரு அற்புதமாய் பனி போல மாற பண்ண போகிறார். ஆமேன், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நீங்க நம்புங்க, கர்த்தர் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட அற்புதங்களை நமக்கு செய்ய போகிறார். யாக்கோபை குறித்து ஆதியாகமம் 45:27 வசனத்தில் நாம் வாசிக்கும் போது, யாக்கோபின் ஆவி உயிர்த்தது என்று எழுதியிருக்கிறது. அவனுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அவனை நம்ப பண்ணின ஒரு வசனம் ஆதியாகமம் 37:11. அங்க பார்த்தீங்கன்னா 17 வயது நிரம்பிய யோசேப்புக்கு கர்த்தர் ஒரு சொப்பனத்தை கொடுத்தார். அதை தன்னுடைய சகோதரர்களுக்கும் சொல்லியிருந்தான், தன்னுடைய தகப்பனுக்கும் சொல்லியிருந்தான். அப்போ ஆண்டவர் இப்படி செய்வார் என்று யாக்கோபு யோசேப்பை குறித்து நம்பி இருந்திருப்பான். ஆண்டவர் இந்த காரியங்களை அவனுடைய வாழ்க்கையில செய்வார். ஆனால் அவனுக்கு வந்த செய்தி பயங்கர மோசமான செய்தி. அவனுக்கு கொடுத்த அந்த பலவர்ண அங்கி இரத்தத்தினால் நனைக்கப்பட்டிருந்தது. ஸோ ஏதோ ஒரு மிருகத்தினால் அவன் பீருண்டு போனான் என்று சொல்லிதான் அவன் நினைத்து கொண்டிருந்தான். அவனுக்கு ஆறுதல் சொல்ல யார் வந்தாலும் அவனால் ஆறுதல் பட முடியவே இல்லை. யாராலையும் அவனுக்கு ஆறுதல் சொல்ல முடியவில்லை. அவன் சொன்னான், யாக்கோபு ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய அந்த ஒவ்வொரு நாளும் அவர்கள் ஆறுதல் சொல்ல வரும்போது, நான் அப்படியே என்னுடைய குமாரனோடே நான் போவேன், நான் அப்படியே மரித்து போவேன், இதுதான் அவனுடைய எண்ணம். இனி யாக்கோபு நமக்கு திரும்ப வருவான் என்பது அவனுக்கு எண்ணம் அல்ல. ஆனால் பல ஆண்டுகளுக்கு பிறகு யாக்கோபுக்கு ஒரு நற்செய்தி வருகிறது. உம்முடைய குமாரன் பிழைத்திருக்கிறான், அவன் எகிப்து தேசம் முழுமைக்கும் அதிகாரியாயிருக்கிறான். இந்த செய்தி வந்த உடனே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, யாக்கோபு அவனுடைய ஆவி உயிர்த்தது. அவன் அவர்களை முதலாவது நம்பல. ஆனால் யோசேப்பு அனுப்பின ஒவ்வொரு காரியங்களையும் பார்க்கும்போது அவன் மிகவும் சந்தோஷமாய், என் குமாரன் பிழைத்திருக்கிறானே, அது போதும் என்று சொல்லி அவன் கர்த்தருக்குள் சந்தோஷமடைந்து அவன் அந்த எகிப்து தேசத்துக்கு சென்றான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு யாக்கோபை போல ஏதோ ஒரு இழப்பினால் உங்களுடைய பல காரியங்கள், பொருளாதாரத்திலே ஒரு இழப்பு, குடும்பத்திலே பலவிதமான இழப்புகளின் நிமித்தமாய் நீங்கள் யாக்கோபை போல கதறிக்கொண்டிருக்கிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் அற்புதங்களை செய்ய விரும்புகிறார். இதுதான் ஆண்டவர் அற்புதம் செய்வதற்கு ஏற்ற நாள், அவர் உங்களுக்காக குறித்த நாள். அதற்கு பிறகு யாக்கோபுக்கு சொல்லப்பட்ட வார்த்தையின் நிமித்தமாய் அவனுடைய ஆவி உயிர்த்தது என்று வாசிக்கிறோம். ஆமேன், ஹல்லேலூயா. அந்த பஞ்ச காலத்தில் கூட கர்த்தர் அவர்களை போஷிக்கும்படி கர்த்தர் யோசேப்பை எகிப்துக்கு கொண்டு போய் அவனை எகிப்து தேசத்துக்கு அதிபதியாக நியமித்திருந்தார். யாக்கோபுடைய கண்கள் அவனை மாத்திரமல்ல, அவனுடைய சந்ததியையும் காணும்படி கர்த்தர் செய்தார். அவர் யாக்கோபை நம்ப பண்ணின வசனத்தை அவனுக்காக நினைத்தருளினார். சிறுமையில் அதுவே அவனுக்கு ஆறுதலாய் இருந்தது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட எத்தனையோ வாக்குத்தத்தங்கள், அவைகளை நீங்கள் நம்புங்கள். ஆண்டவர் இன்னும் நடத்தி கொடுக்கலையே, இன்னும் என் வாழ்க்கையில் அற்புதம் செய்யலையேன்னு சொல்லி அந்த வார்த்தையை நீங்கள் அப்படியே விட்டுறாதுங்க. எத்தனை வருடங்கள் ஆனாலும் கர்த்தர் அந்த வார்த்தையை நமக்காக நினைத்தருளுவார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை எந்த வார்த்தைகளை நம்ப பண்ணி கொடுத்தீங்களோ அந்த வார்த்தைகளை உம்முடைய பிள்ளைகளுக்காக நினைக்கிற தேவனப்பா, உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே சிறுமையிலிருந்து நீர் கண்ணோக்கி பார்த்து ஆண்டவரே உம்முடைய வசனத்தின்படி உம்முடைய பிள்ளைகளை தூக்கி நிறுத்த போறீங்கப்பா. அதற்காக உம்மை துதிக்கிறோம். ஒவ்வொருவரையும் நீர் உயிர்ப்பிக்க போறீங்கப்பா. ஸ்தோத்திரம். என்னென்ன காரியங்களுக்காக உம்மை நம்பி இருக்கிறார்களோ அந்த காரியத்திலே நீர் உம்முடைய பிள்ளைகளை உயிர்ப்பிக்க பண்ணுகிற தேவன், அதற்காக உம்மை துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய ஆவி உயிர்ப்பிக்கும்படியாய் தேவன் தூர தேசத்திலிருந்து நற்செய்திகளை உங்களுடைய குடும்பங்களுக்கு நேராக அவர் கொண்டு வர விரும்புகிறார். நம்புங்க, அதை கர்த்தர் அப்படியே செய்வார். God bless you.